கொண்டு தாயான பேச்சியம்மன் பிரம்மராக்கு சக்தி அழைத்துக் கொண்டு அந்த கைலாச மலை கடந்து அந்த பூலோகம் ஆனதிலே வந்து சேர்ந்தார் மாயாண்டே.
ஆகா அழைத்துக் கொண்டு ஆமாம்மா. சரி அப்படி
வந்து நின்று இனி நாம் எங்கே எங்கே போவோம் என்று யோசனை செய்கின்றார்.
சரி சரி.
அப்படியே பாபநாச கயமதிலே பாவ தீர்த்தமாடிக்கொண்டு மக்கத்தூர் வள்ளியிலே மகளானவி வாசல்லே ஒரு பூஜையை வாங்கிக் கொண்டு
ஆமா ஆடிக்கொண்டு சரி
அம்மா.
அப்படியே மலையாளம் சென்று பகவதியால் வாசல்லே வந்து சேர்ந்தார் பரமன் மகன்.
ஆ.
அப்படியே ஏழு கிடாரம் திரவியத்தை களவாடி சென்றான் மாந்திரவாதி பெரும்புலையன்.
சரி சரி.
அந்த ஏழு கிடாரம் திரவியத்தை மீட்டுக் கொண்டு மாந்திரவாதி கருவறுத்து ஏழு கிடாரம் திரவியத்தை மீட்டுக் கொண்டு அப்படி பகவதியால் ஒப்படைத்து விட்டு இனி எங்கே எங்கே போவோம் என்று மாயாண்டி சுடலை பார்க்கின்ற சமயம் எங்கே எங்கே போவோம் என்று
கருவறுத்து ஆமா ஆமா. சரி சரி. போவோம் என்றே
போவோம் என்று
போவோம் என்றே
ஏகி வாரார் சிவசோடலே
எங்கே எங்கே போவோம் என்றே
போவோம் என்று
ஏகி வாரார் சிவசோடலே.
நாகர்கோவில் தான் கடந்து
ஓடே
வாராரே மாயாண்டே
அசத்து
வள்ளியூரில் வந்து சேர்ந்தார் முருகனையும் அடிபணிந்து
சொல்லம்மா. ஏ
திசையன் விளை மாநகரில் என் பரமன் மகன் வந்து சேர்ந்தார்.
ஏ நகரில் ஓடே
அங்கு ஒரு பூஜை வாங்கி அழகுடைய சிவசுடலே அந்த உடன்குடி நன்னகரில் அழகுடனே வந்து சேர்ந்தார்.
ஓடு
எங்கே எங்கே போவோம் என்று
போவோம் என்றே
போவோம் என்று
போவோம் என்றே
ஏகி வாரார் சிவசோடலே
எங்கே எங்கே போவோம்
போவோம் என்று
ஏகி வாரார் சிவசோடலே.
இப்படியாக ஏழு கிடாரம் திரவியத்தை தாய் பகவதி ஒப்படைத்து விட்டு அழகாகவே நாகர்கோவில் தான் கிடந்து அப்படியே வள்ளியூர் வந்து முருகனை அடிபணிந்து திசையினுடைய நகரில் அங்கு ஒரு பூஜை வாங்கிக் கொண்டு அப்படியே உடன்குடி வருகின்றார்.
சரி சரி. தான் கடந்து அடிபணிந்து விட்டு வாங்கி கொண்டு ஆமாம்மா.
அங்கு ஒரு பூஜை வாங்கிக் கொண்டு இனி எங்கே எங்கே போகும் என்று சொல்லி பார்க்கின்ற சமயம் சாலையது மார்க்கமாக சங்கரனார் மகன் வருகின்ற சமயம் இந்த அடைக்கலாபுரம் என்று சொல்லக்கூடிய நன்னகரிலே அழகாக சான்றோர்கள் கொடுக்கக்கூடிய கொடை விழாவில் அதாவது முனீஸ்வரர் ஏழு முனீஸ்வரருக்கு தலைமை முனீஸ்வரராக அமர்ந்திருக்கின்றார்.
வாங்கி கொண்டு சரி சரி. ஆகா சரி சரி. ஆமா ஆமா. சரி சரி.
எம்பெருமான் ஈசனுடைய அம்சத்தில் வந்தவர் தான் முனீஸ்வரன்.
ஆகா
அப்படித்தானே?
ஆ.
அந்த முனீஸ்வரனுடைய ஆலயத்திலே
ஆமா.
அம்மா.
அழகாகவே மாயாண்டி சிவசுடலை இருபத்தோரு மாடன்களோடு கொடை கொடுக்கும் அடியவர்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டேன், நீங்கள்
சரி. ஆமாமா.
ஆ.
கேட்டவரும் கேட்டபடி உடனே தருவேன் என்று சொல்லி மாயாண்டி சிவசுடலை இந்த முனீஸ்வரர் ஆலயத்தில் சந்தோஷமாக பூஜை வாங்கி அமர்ந்தாரே.
சரி சரி. ஆமாம்மா. ரே. ஆ.